என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னா, ஞான தண்டாயுதபாணி கோலம் பூண்ட முருகன் எப்படி வந்தார் அப்படின்ற கதையைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு முறை நாரத பெருமான் கைலாயம் நோக்கி வராரு. அவர் கையில தேவலோக மாங்கனி ஒண்ணு இருக்கு. அதை சிவன் கிட்ட கொடுத்து இதை நீங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அங்க விநாயகர் முருகர் ரெண்டு பேருமே இருக்காங்க. உடனே விநாயகரும் முருகரும் தாங்கள் தான் சர்வேஸ்வரன், அதனால இதை தாங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவபெருமான் இல்ல ரெண்டு பேரும் பிரித்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு நாரதர் இதை முழுமையா யாராவது ஒருத்தர் தான் உண்ண முடியும், பிரித்து பகிர்ந்து உண்ணா அதுக்கு பலன் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவபெருமான் மூத்தவனான விநாயகனுக்கு கொடுத்து நீ தான் மூத்தவன், அதனால இதை நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. உடனே விநாயகர் இல்லப்பா தம்பியான முருகனுக்கே கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. முருகனும் இல்ல இது அண்ணனுக்கு தான் உகந்தது, அவர்கிட்டயே கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி சொல்றதை கேட்ட நாரதருக்கு இதுல ஒரு சின்ன விளையாட்டு விளையாடலான்னு தோணுது. உடனே நாரதர் இது சாதாரண பழம் இல்ல, இது ஞான பழம், யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு தான் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவபெருமான் என்ன சொல்றாரு, உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு இந்த பழம் அப்படின்னு சொல்றாரு. உடனே சிவபெருமான் உருவாக்கிய ஏழு லோகத்தை மயிலால சுத்தி வர புறப்பட்டாரு முருகன். உடனே கணபதியும் சிவசக்தியான உமா மகேஸ்வரர் தான் உலகம்னு அம்மையும் அப்பனையும் சுத்தி வந்து பழத்தை வாங்கிட்டாரு. ஏழு லோகத்தையும் சுத்தி வந்து முருகப்பெருமான் கைலாயம் வரும்போது விநாயகர் கையில பழம் இருக்கு. இத பார்த்த உடனே இதை எப்படி வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. நடந்ததை நாரதர் சொல்றாரு. முருகப்பெருமான் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. நமக்கு ஏன் அம்மையும் அப்பனும் உலகம் தோன்றாம போச்சு அப்படின்னு யோசிக்கிறாரு. அதற்கான காரணம் என்னன்னு ஆராயறாரு. அப்பதான் தன் அண்ணன் பிரணவ வடிவம் ஞானத்தின் சொரூபம்னு அவருக்கு தோன்றுது. அவர்கிட்டயே இதற்கான கேள்வியை கேட்கிறாரு. உடனே விநாயகர் தவம் புரிந்தால்தான் ஞானம் அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே முருகப்பெருமான் தன்னை ஞானஸ்கந்தனா உருவாக்கிக்க தவக்கோலம் பூண்டு பழனிமலைக்கு ஆண்டியா புறப்படுறாரு. இதுதான் ஞான தண்டாயுதபாணி கோலமா இன்றைக்கும் காட்சி தர பழனி ஆண்டவரோட திருக்கோலம். அங்க தவம் இருந்து ஞானஸ்கந்தனா விளங்குறாரு முருகப்பெருமான். தன்னோட பிரணவ சக்திய முழுமையா உள்ளடக்கி ஞானத்தை உணர்றாரு ஞான தண்டாயுதபாணியான முருகப்பெருமான். அவர் ஞானம் அடைந்தது மட்டும் இல்லாம அங்க வர பக்தர்களுக்கும் அதை அள்ளி அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறாரு ஞான தண்டாயுதபாணி. கந்த பெருமானும் தவத்தை தொடங்குறாரு. பிரணவம் முழுசா அவருக்குள் அடங்கியது. உடனே ஞான ஸ்கந்தனா ஞான ரூபமா முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாரு. சிவபெருமான் என்ன செய்யறாரு, தன் மகன் எந்த அளவுக்கு தவத்துல மேன்மை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முருகப்பெருமான் கிட்ட வந்து ஓம்கார பிரணவத்தின் உண்மையான சொரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டியா உன் தவத்தின் மூலமா அப்படின்னு கேக்குறாரு. முருகப்பெருமானும் ஆம் தந்தையே அப்படின்னு சொல்றாரு முருகப்பெருமான். அப்போ எனக்கு அதை சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. ஒரு குரு எப்படி தன் கற்றுக் கொடுத்த கலையில சிஷ்யனுக்கு தெரியுதா இல்லையான்னு கேக்குறாரோ அந்த மாதிரிதான் ஒரு குரு ஸ்தானத்துல இருந்துதான் சிவபெருமான் முருகப்பெருமான்கிட்ட கேட்டாரு. ஒரு மந்திரத்தை எந்த முறையில உபதேசிக்கணுமோ அதே முறையில சிவனோட மடியில அமர்ந்து அவர் காதுல பிரணவத்துக்கான பொருளை சொல்றாரு முருகப்பெருமான். இததான் நம்ம எல்லாருமே முருகன் தந்தைக்கு உபதேசித்தார் முருகன் அப்படின்னு சொல்றோம். ஆனா அது அப்படி இல்ல. முருகப்பெருமான் சிஷியனா தன் குருவுக்கு தன் கற்றுக்கொண்ட பிரணவத்தை சொல்றாரு. இது சுவாமிமலை என்ற இடத்துல நிகழுது. அதனால சிவபெருமானுக்கு அந்த மந்திரம் அவர்தான் உபதேசிச்சாரு அப்படின்னு இல்ல, அவருக்கு தெரியும். இருந்தாலும் தன் மைந்தன் எந்த அளவுக்கு அதை தெரிஞ்சு வச்சிருக்கான்னு கேட்கும்போது சிவபெருமான் மனமகிழ்றாரு. நன்றி. மேலும் இதுபோல் நல்ல கதைகளை கேட்க எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.